பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகிறேன்.
பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகிறேன்.
கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும்.
பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகிறேன். பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகிறேன்.
ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீரதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்பொழுது எரிபலி முழு எரிபலி எனும் முறையான பலிகளை விரும்புவீர்.
பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகிறேன். பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகிறேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் இன்று நாம் தியானிக்கவிருக்கும் திருப்பாடல் thirupadal ஐம்பத்தி ஒன்று. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றினுடைய பின்னணியை நாம் அலசி பார்த்தோம் என்றால், தாவீது பெத்ஷிபாவுடன் பாவம் செய்து அவளுடைய கணவனை திட்டமிட்டு கொலை செய்து தன்னுடைய மனசான்றை அமைதிப்படுத்தி கொண்டு தன்னுடைய மனச்சான்றை கல்லாக்கி கொண்டு வாழுகின்ற ஒரு சூழ்நிலையில் இறைவன் இறைவாக்கினர் நாத்தானை அவரிடம் அனுப்புகிறார். இறைவாக்கினர் நாத்தான் தாவீதிடம் வந்து அவருடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது தாவீது தன்னுடைய பாவத்தை, தன்னுடைய பாவ சுமையை உணர்ந்தவராக மனம் வெதும்பி அழுது புலம்பி பாடுகின்ற ஒரு திருப்பாடலாக திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று அமைகிறது. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றில் நாம் பார்க்கிறோம், தாவீது இரண்டு காரியங்களுக்காக மனம் வருந்துகிறார். ஒன்று, தாவீது அவர் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்துகிறார். அவர் செய்த பாவங்கள் பிறர் மனைவியான பெத்ஷிபாவை கவர்ந்து கொள்ளுதல், பிறருடைய அந்த மனைவியை கவர்ந்து கொண்ட அந்த பாவத்தை மட்டும் செய்யாமல் அவளுடைய கணவனை திட்டமிட்டு கொலையும் செய்கிறார். இரண்டாவதாக அவர் மனம் வெதும்பி அழுததற்கான காரணம் அவருடைய நிலைமையை, அவருடைய நிலையை உணராமல் அவர் தீங்கிழைத்த அந்த காரணம். அவர் இறைவனால் மக்களை வழிநடத்த இறைவனுடைய பிரதிநிதியாக ஒரு அரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆனால் அவருடைய நிலையை மறந்து அவருடைய நிலையில் அவர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் அவர் பாவத்தில் விழுகிறார். அவருடைய நிலைமைக்கு, அவருடைய நிலைக்கு அவர் பாவம் செய்கிறார். இந்த இரண்டு பாவங்களையும் எண்ணி தாவீது மனம் வருந்துவதை திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று அப்பட்டமாக நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றானது நான்கு பகுதிகளை கொண்டுள்ளது. முதலாவதாக இறைவனுடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் வேண்டுகின்ற ஒரு பாவியின் கூக்குரலாக முதல் பாகம் அமைகிறது. இரண்டாவது பாகமாக அதில் வருகிறது, எவ்வாறு இறைவனுக்கு பிடித்த காரியங்களை நாம் அறிந்து கொண்டு பாவங்களிலிருந்து விலக வேண்டும் என்று ஒரு காரணத்தை கொடுக்கக்கூடிய பகுதியாக இரண்டாவது பகுதி அமைகிறது. மூன்றாவது பகுதியை நாம் பார்த்தோம் என்றால், பாவத்தால் நாம் உடைத்த, நாம் சீரழித்த அந்த உறவை மீண்டுமாக இறைவனோடு புதுப்பித்துக் கொள்ள அழைக்கிறது. நான்காவது பகுதியாக இறுதியாக இறைவனுடைய ஆசிரை வேண்டி இந்த திருப்பாடலை நிறைவு செய்கிறது. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று நாம் சுருக்க சொல்ல வேண்டுமென்றால், திருப்பாடல் எப்படி நாம் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு அதற்காக மனம் வருந்தி நம்முடைய உடைந்து போன அந்த உறவை சீர்திருத்தி மீண்டுமாக புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று தாவீதின் வார்த்தைகளில் நம்மையும் அழைக்கிறது.
இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றானது நாம் சொல்ல வேண்டுமென்றால் இன்று நமக்கு தியானத்திற்காக கொடுக்கப்பட்டுள்ள பகுதிகள் மூன்று மனநிலையை நமக்கு எடுத்து எம்புகின்றன. இன்று இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றில் நாம் தியானிக்கின்ற பகுதிகள் திருப்பாடலில் வருகின்ற ஒன்று, இரண்டு ஆகிய வசனங்கள், மேலுமாக பதினாறு முதல் பத்தொன்பது வரை உள்ள ஆறு வசனங்கள். இந்த ஆறு வசனங்களும் நமக்கு மூன்று மனநிலைகளை எடுத்து எம்புகிறது. முதலாவதாக நம்பிக்கையோடு இறைவனிடம் திரும்பி வருகின்ற ஒரு மனநிலை. தாவீது பாவம் செய்தாலும் இறை பிரசன்னத்தில் இருந்து அவர் ஓடி ஒளியவில்லை. மாறாக தன்னுடைய பாவத்தை ஏற்று இறைவனிடம் சரணடைய இறை இரக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்தவராக இறைவனிடம் ஓடி வருவதை நாம் பார்க்கிறோம். இதைதான் இன்று நாம் பதிலுரை பாடலில் பாடிய பல்லவியாக ஒசேயா ஆறு ஆறில் வருகின்ற அந்த வாசகமும் எடுத்து கூறுகிறது. இரண்டாவது பகுதியாக நாம் பார்த்தோம் என்றால், நாம் பெற்றிருக்கக்கூடிய மனநிலை நம்முடைய பாவங்களை நாம் ஏற்று மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு மனநிலையை பெற இந்த திருப்பாடல் நமக்கு உதவுகிறது. இந்த திருப்பாடலில் நாம் காண்பது ஒரு பிரச்சனை, அதற்கு தீர்வு நாம் கண்டடைய வேண்டும் என்றால் முதலில் அந்த பிரச்சனை இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஒரு சிதைந்த உறவை நாம் மீண்டுமாக சீர்திருத்த வேண்டும் அல்லது புதுப்பிக்க வேண்டும் என்றால் அந்த உறவு சிதைந்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய பாவம் நம்முடைய இறைவனுடனான அந்த உறவை முறிக்கின்றது என்று நாம் உணர்கின்ற பொழுது நாம் பாவங்களுக்காக மனம் வருந்துபவர்களாக இறைவனை மீண்டும் தேடி செல்பவர்களாக மாறுகிறோம். அந்த அழைப்பையே இந்த இரண்டாவது மனநிலை நம்மை பெற அழைக்கிறது. மூன்றாவதாக நாம் பார்த்தோம் என்றால் இறைவனுடைய இரக்கம். இறைவன் நம்முடைய பாவங்களை வெறுக்கிறாரே தவிர எந்த ஒரு பாவியையும் இறைவன் வெறுப்பதில்லை. எனவே இறைவன் இரக்கத்தோடும் கருணையோடும் மன்னிப்பை வழங்குபவராக காத்து கொண்டிருக்கிறார். அந்த இறைவனிடம் நாம் திரும்பி வருகின்ற பொழுது நாம் மன்னிப்பு அடைகிறோம், மாற்றி பெறுகிறோம். இதையே குறிப்பாக இந்த திருப்பாடலில் வருகின்ற பதினெட்டாவது வசனம் எடுத்து கூறுகிறது. அன்பான இறை மக்களே, தாவீதினுடைய இந்த சூழ்நிலையில் பல முறை நாமும் இருக்கிறோம், பாவம் செய்தவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விலகி வாழ மறுத்தவர்களாக, பாவத்தை அறிக்கையிட நாம் பயந்தவர்களாக, நம்முடைய பாவத்திற்கு சாக்கு போக்குகள் சொல்பவர்களாக, நம்முடைய பாவங்களை நியாயப்படுத்துபவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவத்தை சுட்டி காட்ட வருகின்ற நாத்தான்களை கண்டு பயந்து ஓடி கூனி குறுகி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இன்று தாவீது நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை தைரியமாக ஏற்று கருணையுடன் மன்னிப்பு வழங்க காத்திருக்கும் இறைவனிடம் சரணடைந்து இந்த தாவீதினுடைய பாடலை நாமும் சொந்தமாக்கி இறைவனிடம் திரும்ப நாம் தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம்.
ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் எத்தனை பாவங்கள் செய்தாலும், எத்தனை முறை உம்மை விட்டு விலகி சென்றாலும் எங்களை தேடி வந்து அரவணைக்கின்ற தெய்வமாக இருக்கிறீரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தவறு செய்துவிட்டோம். ஆனாலும் இந்த தவறு இழைத்த அந்த குற்ற உணர்வு மேலும் எங்களை உம்மிடமிருந்து பிரித்து விடாமல் நாங்கள் எங்கள் பாவங்களை ஏற்று உம்மை நோக்கி திரும்பி வந்து புது வாழ்வடைய எங்களுக்கு அருள் தருமாறு உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். இறைவா, மனம் மாற விரும்புகிறோம். அருள் தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆமென்.